கோரம்னா தான் கோபமாக இருக்கிறது, ஆ கோரம்னா ஆனந்தமான நிலையில் இருப்பது. அதனால தான் அகோர கணபதி என்று சொல்லக்கூடிய அற்புதமான சொரூபத்திலே இருந்து
ஜெய கணநாதனே நமோ நமோ.
மாமரத்தில் எங்கேயுமே கிடையாது இந்த மாதிரி ஒரு விநாயகர் வந்து.
மரத்துல வந்து அவரோட ஃபேஸ் அது பண்ணியிருந்தது ரொம்ப நல்லா இருந்தது.
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இப்படி ஒரு இயற்கை விநாயகரை சேவிக்கிற பாக்கியம் அவர் எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
Mani Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா, guduvanchery யில இருக்கக்கூடிய ஸ்ரீ மாமர சுயம்பு சித்தி விநாயகர் கோவில்ல தான் இருக்கிறோம். வாங்க, இந்த கோவில் எப்படி உருவானது அப்படின்றத கோவில்ல இருக்கிறவங்க கிட்ட கேட்டே தெரிஞ்சுக்கலாம்.
வன்புலி தோலினை பொன்னிடை மீதினில் போர்த்திய பரமேசா.
ஸ்ரீ சாய் ரக்ஷா.
என்ன படிக்கிறீங்க?
செகண்ட்.
உங்களுக்கு பிள்ளையார்னா ரொம்ப பிடிக்குமா? எவ்வளவு பிடிக்கும்? அவ்வளோ பிடிக்குமா? சரி, பிள்ளையாருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? அம்மா சொல்லியிருக்காங்களா?
லட்டு.
வேற என்ன பிடிக்கும்?
கொழுக்கட்டை.
ம், உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
சுண்டல்.
சுண்டல்.
ஸ்ரீ கணநாதனே நமோ நமோ. ஜெய கணநாதனே நமோ நமோ. சங்கரி பாலனே நமோ நமோ. சரணமே கரணே நமோ நமோ. மூல உதல்மணி நமோ நமோ. மோதக பிரியனே நமோ நமோ. கரிமுகத்தலகனே நமோ நமோ. கருணாகரனே நமோ நமோ. கருணாகரனே நமோ நமோ. கருணாகரனே நமோ நமோ.
என்னோட நேம் லாவண்யா. நாங்கள் வந்து கிண்டிலேருந்து வரோம். ஸோ எங்களுக்கு வந்து இந்த கோயில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் நிறைய கூகுளில் சர்ச் பண்ணி கோயில்ஸ் எல்லாம் வச்சுப்பேன். எப்படி எப்போது வர வைக்கிறாங்களோ அவங்க வர வைக்க வ அவங்க வர வைக்காமல் நம்ம வர முடியாது. ஸோ டூ இயர்ஸ் பிஃபோர் இந்த கோயில் எடுத்து வச்சுருந்தேன். பட் இன்றைக்கி தான் அந்த பிராப்தம் கிடச்சிது, வர வச்சுருந்தாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இப்படி ஒரு இயற்கை விநாயகரை சேவிக்கிற பாக்கியம் அவர் எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். அண்டு ரொம்ப ஒரு நிறைய பாசிட்டிவ் வைப்ஸை ஃபீல் பண்ண முடியுது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இல்லை, நான் ஜென்ரலாக கூகுளில் பொறுத்த வரைக்கும் இந்த சுயம்பு, இந்த இயற்கையாக வர மாதிரி நான் கோயில்கள் நிறைய சர்ச் பண்ணுவேன். மோஸ்ட்லி எல்லாமே தமிழ்நாடு தாண்டி தான் இருக்கும், இங்கே இருக்கிறது ரொம்ப கம்மி. ஸோ இதே மாதிரி நமக்கு கவர்மெண்ட் எஸ்டேட் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, near next to L I C Mount Road, அங்கே வந்து ஒரு ஹாஸ்பிட்டல், மல்டி ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அங்கே உள்ள ஒரு கோயில் இதே மாதிரி இயற்கை விநாயகர் இருக்கிறாரு. ஆனால் நம்ம ட்ரெயினில் போகக்கூடிய வசதி இருக்கிறதுனால அங்கே போயிட்டு வந்தோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே இந்த கோயில் இருக்குதுன்னு எனக்கு டூ இயர்ஸ் பிஃபோர் தெரிஞ்சாலும் டிஸ்டன்ஸ் காரணமாக வர முடியல. பட் வர முடியலன்றத தாண்டி அவர் இன்னைக்கு தான் வர வச்சிருக்காரு. ஆமாம், வர வச்சிருக்காரு. எல்லாத்தையும் தாண்டி அந்த வெளியில் அந்த ராஜ அலங்காரம்லாம் பார்க்கும்போது வார்த்தைகளே இல்லை. அவர் ரிசீவ் பண்ணது அந்த மேலத்தாளத்தோட தான் எங்களை ரிசீவ் பண்ண மாதிரி ஒரு ஹாப்பி ஃபீல். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நான் இன்னும் ஃபுல் கோயில் பார்க்கல, பட் ரொம்ப நல்லா இருக்கு. வேற வார்த்தைகள் எதுவும் சொல்றதுக்கு இல்லைங்க. நேயர்கள் அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். உங்களோட சேனலுக்கும் வாழ்த்துக்கள். அண்ட் உங்களுக்கும் நிறைய சப்ஸ்கிரைபர் வர வாழ்த்துக்கள்.
ஐயா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
முத்துக்குமார், ஆர் எஸ் முத்துக்குமார் சிவாச்சாரியார். எல்லாமல்ல மாமர சுயம்பு சித்தானுடைய தனிப்பெருங்கருணையினாலே இன்றைய தினம் மகோன்னதமான விநாயகர் சதுர்த்தி பெருவிழா. உலகெங்கும் நீக்கமர நிறைந்திருக்கின்ற ஒரு பரம்பொருளான விநாயகப் பெருமான், விநாயகப் பெருமான் இல்லாத இடங்களே இல்லை. மற்ற தெய்வங்களை விட ஒரு வாகனத்தில் பார்த்தீங்கன்னா எல்லார் வாகனத்துலேயும் உலகத்தில் இருக்கிற அத்தனை விதமான கார்லேயும் முதல்ல உட்காந்துருக்கிற யாருன்னா பிள்ளையார் தான். அப்புறமா எனக்கு பிடிச்ச தெய்வத்தை நான் பக்கத்தில் வச்சுருப்பேன். அதனால் எல்லாத்தையும் ஆட்சி செய்பவர், ஆட்சி செய்து காட்சி தருபவர் நமது கணபதி. அப்படி இங்கே அந்த காட்சியை தினசரி சுயம்புவாக இங்கே காட்சி தருகின்றார். அப்பேற்பட்ட விநாயகப் பெருமான் இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணிலே இங்கே ஒரு மூதாட்டி ரயில் நிலையத்திலே தின்பண்டங்கள் விற்பவர், சுண்டல் விற்பவர் அந்த மரத்தடியிலே நின்று வியாபாரம் செய்திருக்கின்றார்கள். அது முதலாக அவர்கள் ஊரிலே தெரிவித்து ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி இங்கே விநாயகப் பெருமான் சுயம்புவாக இருப்பதைக் கண்டு அன்று முதல் விநாயகர் வழிபாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணிலிருந்து இந்த வழிபாட்டு முறைகளை இங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட முதல் விநாயகர் சதுர்த்திக்கு அந்தமானிலிருந்து ஃப்ளைட்டில் எருக்கம்பூ மாலை, பெரிய தண்டு மாலை வந்ததாக இங்கே இருக்கிறவர்கள் சொல்லுவார்கள். அதுபோல் இந்த மாமரத்துக்கும் கீழே ஜீவ சமாதியாக இன்றும் சோம மகரிஷி என்று ஒரு ரிஷி இங்கே ஐக்கியமாகி அவர் விருட்சரூபமாக இங்கே பிரம்மா விஷ்ணு ருத்ர ஸ்வரூபமாகவும் சோம கணபதி, சோ உமா கணபதி என்று சொல்லக்கூடிய தத்துவத்திலே மூன்று விருட்சங்களுக்கும் கீழே கணபதி அமைந்திருக்கின்றார். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த திருத்தலம் இந்த guduvanchery திருத்தலம். அப்பேற்பட்ட இந்த திருத்தலத்திலே விநாயகப் பெருமான் சுயம்புவாக மாமரத்திலேயும், அதுபோல ஏகாம்பரநாத சுவாமி மாமரத்தடியிலே சுயம்புவாகவும், மேல்மருவத்தூரிலே ஆதிபராசக்தி வேப்ப மரத்திலே சுயம்புவாகவும், முருகப்பெருமான் திருப்போரூரிலே பனைமரத்தடியிலே சுயம்புவாகவும் இன்றும் காட்சி தந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட ஒரு கா நகரேஷு காஞ்சி என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட காஞ்சி மாநகரத்துக்கும் கீழ்வால் அமைந்துள்ள இந்த guduvanchery திருத்தலத்திலே அற்புதமாக கூடி வாழ்ந்த இடங்கள், கூடி வாழ்ந்து வியாபாரம் செய்ததினாலே இது guduvanchery என்ற திருநாமம் பெற்றதாக இங்கே உள்ள பெரியவர்களெல்லாம் சொல்லுவார்கள். அப்பேற்பட்ட பெருமை மிகுந்த இந்த திருத்தலத்திலே விநாயகர் சதுர்த்தி வழிபாடு இன்று சிறப்பாக கோலாகலமாக ஊர் மக்கள் அனைவரும், ரயில்வே நிலைய அதிகாரிகளும் மற்றும் ஊழியர்களெல்லாம் சேர்ந்து எல்லோரும் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து இங்கே சிறப்பான முறையிலே காலை கணபதி ஹோமம், அதிலே இங்கே தென்முகமாக நோக்கியிருக்கின்றார் சிவபெருமான். வந்து ஐந்து முகம் சிவபெருமானுக்கு, ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரகிருதயம், சஜ்ஜோஜாதம் என்று சொல்லக்கூடிய ஐந்து முகங்கள். அப்பேற்பட்ட இந்த ஐந்து முகத்திலே தென்முகமாக நோக்கி இருக்கக்கூடிய முகம் அகோர முகம். அந்த அகோர முகமானது அகோர கணபதியாக இங்கே விட்டிருக்கின்றார். அப்பேற்பட்ட அகோரமூர்த்தி சொரூபமாக இருக்கின்றார். கோரம்னா தான் கோபமாக இருக்கிறது, ஆ கோரம்னா ஆனந்தமான நிலையில் இருப்பது. அதனால தான் அகோர கணபதி என்று சொல்லக்கூடிய அற்புதமான சொரூபத்திலே இருந்து நமக்கு அருளாட்சி செய்கின்றார். அதிலேயும் வளங்களையெல்லாம் அருள வல்லவர் வலம்புரி, இடர்களையெல்லாம் கரைகின்றவர் இடம்புரி. அப்போ இங்கே ரெண்டு மூர்த்தியை ஒரு சேர காணலாம். ஒரு நாளைக்கு வந்தீங்கன்னா அந்த இடம்புரியையும் வலம்புரியையும் சேர்த்து தரிசனம் பண்ணலாம். அப்பேற்பட்ட இந்த மகோன்னதமான மூர்த்திக்கு சந்தனத்தினாலே அந்த மரத்திலே சாத்தி சந்தனங்கள் எல்லாம் சாற்றி, வாசனை திரவியங்கள் எல்லாம் சாற்றி, அதுபோல் புனுகு, அத்தர், ஜவ்வாது என்று சொல்லக்கூடிய வாசனை திரவியங்கள் எல்லாம் அந்த எம்பெருமானுக்கு இந்த வாரத்திலே சாத்தி இந்த விநாயகர் சதுர்த்திக்கு முன்பாக இந்த வழிபாடுகள் எல்லாம் செய்து இந்த விநாயகர் சதுர்த்தி என்று மிக சிறப்பான முறையில் அகோர கணநாத ஹோமம் எல்லாம் செய்து இந்த மக்களெல்லாம் திரளாக வந்திருந்து விநாயகரை வழிபாடு செய்து எல்லா நலங்களும் வளங்களும் பெற வேண்டும் என்று இந்த கணபதியை பிரார்த்தனை செய்து அகிலமதியில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, வலி, துணிவு, வாழ்நாள் வெற்றி என்று சொல்லக்கூடிய பதினாறு பேர்களையும் எம்பெருமான் நமக்கு தந்தருள வேண்டும் என்று இந்த நல்ல தருணத்திலே பிரார்த்தனை செய்து Mani Talks என்ற ஒரு அற்புதமான யூடியூப் சேனல் அன்பர்கள் இங்கே வந்து ஒளிபரப்பு உலகெங்கும் நடைபெறுகின்றது. இன்றைய தினம் உங்களுக்கு விநாயகரனுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் எல்லோருக்கும் கிடைக்கப்பெற பிரார்த்திக்க செய்கின்றோம். விநாயகர் சதுர்த்தியினுடைய வாழ்த்துக்களையும் இந்த கிராம மக்களின் சார்பாக உலகெங்கும் விட்டிருக்கும் மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி சார்.
எங்களுக்கும் நன்றி.
இப்ப உங்க உங்க டிவியால தான் இப்ப அவர் கதை, அவர் வந்து கதைன்னு சொல்லக்கூடாது.
ஏன்னா இது நீங்க உங்க மூலமா எங்க எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆமா.
அந்த நிக இது சொல்லும் பொழுது அந்த அது நம்மளால வந்து உணர்ச்சி பூர்வமா தாங்க முடியல.
இல்லை, இவ்வளோ இவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கிற தருவாயில்
இவ்வளோ இருக்கு அப்படின்றத அவர் சொல்லும்போது தான் தெரியுது. அது வந்து உங்க டிவியால எங்களுக்கு கிடைச்சது.
கூகுளில் அந்த அளவுக்கு நமக்கு கிடைக்காது, இவங்க சொல்கிற மாதிரி கிடைக்காது. இப்போது அவர் சொல்லும் போது இப்போ இத்தனை பேருக்கு அந்த கதை தெரிஞ்சிருக்கு. அது வந்து thanks to your
எங்களை நீங்க கேட்டீங்க, அவர் மூலியமா எங்களுக்கு நீங்களே சொல்லிட்டீங்க.
channel actually.
அது ரொம்ப சந்தோஷம்.
Thank you, thank you so much.
சாமி எப்படி இருக்கு? சாமி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? கியூட்டா இருக்கா? உங்க பேர் என்ன?
லயா.
நயாவா?
மாமரத்து விநாயகர் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஆக்சுவலாக கணேஷா எல்லா இடத்துலையும் இருக்கும். ஸோ இங்கே ப வந்து பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, மரத்தில் வந்து அவரோட ஃபேஸ் அது பண்ணியிருந்தது ரொம்ப நல்லா இருந்தது. எவ்வளோ ஹைஃபையாக எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் ஒரு ப்ளசன்ஸான ஃபீலிங் வந்து பீஸ்ஃபுல்லாக இங்கே வந்தால் கிடைக்கும். ஸோ எவ்ரி எந்த இது பொங்கல் லைக் நியூ இயர் எதுவாகட்டும் கோயிலுக்கு வருவோம், பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிப்போம், ஹாப்பியாக இருக்கும் அந்த நாளே.
சாமி
சாமி பார்த்தீங்களா?
ஆ சாமியை பார்த்துருக்கோம் நாங்கள். எனக்கு எல்லா கடவுளையும் பிடிக்கும். வீட்டில் எதுவும் செலிப்ரேட் பண்ணாதனால எப்படியும் நாங்கள் வந்து ஒரு கணேசா சிலை அழகா செஞ்சு சிவலிங்கம் பண்ணி அதுக்கு வந்து ஒரு க்ளேயில் ஒரு லட்டு தட்டு பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு பால் பால் அதுக்கப்புறம் கணேஷாக்கு பால் அதான் ஆ பாலும்
கணேசருக்கு ரொம்ப பிடிச்ச ஃபுட்டுனா என்னது?
கொழு ஆ ஸ்வீட்ஸு லட்டு லட்டு அதுக்கப்புறம் கொழுக்கட்டை. எல்லாருக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.
மாமரத்தில் எங்கேயுமே கிடையாது இந்த மாதிரி ஒரு விநாயகர் வந்து வேண்டினவருக்கு வேண்டினபடி, கேட்டவருக்கு கேட்டபடி, நினைத்தவருக்கு நினைத்தபடி, நீங்கள் எந்த காரியம் வேண்டினாலும் இங்கே வந்து நடந்துடும். அதனால் இது வந்து ரொம்ப அபரிமிதமான ஒரு இது. இந்த இயற்கையாகவே அது சுயம்புன்னு சொல்கிறது இயற்கைன்னு பேர். இந்த இயற்கையாக சுயம்புங்கிறத உற்பத்தியாகி இந்த மாமரத்தில் ம விநாயகர் ரூபத்தை அப்படியே இறைவன் அருள் பாலிச்சிருக்கார். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ரூபமாக இருக்கார். காற்றா இருக்கார், நீராக இருக்கார், நெருப்பாக இருக்கார், இங்கே வந்து மரமாக இருக்கார். மாமர விநாயகர்னு பேர். இது பழமையாக ஒரு நூறாண்டு காலமாக இருக்குது. கிருபானந்த வாரியார் சுவாமிகள் இங்கே வந்து திருப்பணி பண்ணி துவக்கி அவர் கையால் எது பண்ணாலும் ரொம்ப பிரசித்தி பெற்று அது அருள் பாலிக்கும். அதனால எல்லோருக்கும் வரம் அளிக்குது. அதில் தினம் இங்கே வந்து பெரும்பாலான இந்த ஜனங்கள் நிறைய வந்து இங்கே வழிபாடு பண்ணுறாங்க. விநாயகருக்கு க அருகம்புல், மாமரம், மாம்பழத்தை கையில் வச்சுருக்கனால மா மாமரம், அதை சிவபெருமானுக்கு வந்து அரசு அரசத்துனால அம்பாள் வந்து க வந்து வேம்புவாக இருக்குது. அதனால சுயம்புவாக எல்லா மூர்த்தியும் இங்கே இருக்கிறதுனால நவக்கிரகம் தனித்தனி சன்னதியாக இருக்குது இங்கே வந்து.
இப்போ நவகிரகங்கள் அப்படின்னாலே ஒரே கல்லுல எல்லா சாமியும் இருக்கும். ஆனா இங்க அப்படி இல்லை. ஒவ்வொரு சாமிக்கும் தனித்தனியா வந்து பீடம் அமைச்சு வச்சிருக்காங்க. இப்ப ராகு பகவானா இருக்கட்டும், அது மாதிரி சந்திர பகவானா இருக்கட்டும், ஒவ்வொரு சாமிக்குமே தனித்தனியா வந்து அதுக்குன்னு தனியா வந்து ஒரு பீடம் மாதிரி அமைச்சு அதுக்கு ஒரு கூடாரம் மாதிரி செஞ்சிருக்காங்க. ஆனா எந்த ஒரு கோவில்லையும் இந்த மாதிரி வித்தியாசமா நான் பார்த்தது கிடையாது. ஏன்னா எல்லாமே இப்ப நார்மலா எவ்வளவு பெரிய கோவிலுக்கு போனாலும் ஒரே கல்லுல தான் வந்து நவகிரகங்கள் எல்லாமே இருக்கும். இங்க வந்து டிஃப்ரெண்டா இருக்கு, பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு.
வேண்டுதல் எல்லாமே நிறைவேறுது. நாலு வருஷமாக விநாயகர் சதுர்த்தி ஆனாக்கா இங்கே வரோம்.
பாய் சொல்லிடுங்க.
ஆ இந்த கோயிலுக்கு நாங்கள் அடிக்கடி வருவோம். ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்திக்கும் இந்த கோயிலுக்கு வருவோம். எங்களுக்கு ரொம்ப மனநிறைவாக இருக்கும் இந்த கோயிலுக்கு வந்தால். எந்த ஒரு ஃபெஸ்டிவல்னாலும் வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால் எங்களுக்கு வந்து அடுத்தடுத்து நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கிறதா எங்களுக்கு ஒரு மனசார ஒரு நினைக்கிறோம். அதனால இந்த கோயிலுக்கு வருவோம்.
இந்த கோவில் வந்து உங்களுக்கு எப்படி தெரியும் இங்க இருக்கு, சுயம்புவா உருவாயிருக்குன்றது உங்களுக்கு எப்படி தெரியும்?
எங்களுக்கு பக்கத்து வீட்டில் சிவகாமி அம்மான்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க வந்து சிவன் கோயில்கள்ல அந்த மாதிரி போய் பூஜைகள்லாம் நிறைய செய்வாங்க. அவங்க தான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த கோயிலை பற்றி மாமரத்து பிள்ளையார் அப்படின்னு guduvanchery யில் இருக்குப்பா அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் ஊரை பார்க்க வந்து டென் இயர்ஸ் மேலே ஆச்சு. ஆனால் அப்போல்லாம் வந்ததே இல்லை. இப்போ ஃபோர் இயர்ஸாக இருந்தால் நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கோம். ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
Happy Vinayagar Chaturthi.
நீங்க?
Happy Vinayagar Chaturthi.
Happy Vinayagar Chaturthi.
நான் இப்போ ரீசெண்டாக தான் ஒன்று வந்துருக்கேன் அந்த கோயிலுக்கு. நான் லோக்கல்
எப்படி உங்களுக்கு இந்த கோவில் இங்க இருக்கு? சுயம்புவா உருவாயிருக்குன்னு தெரியும்?
இல்லை, எனக்கு சுயம்பு அது தெரியும், எனக்கு மாமரத்து பிள்ளையாருன்னு தெரியும். நான் அந்த ஸ்டேஷன் வரும்போது பார்ப்பேன் அடிக்கடி ட்ரெயினில் போகிறப்போ.
ம். ஓகே,
அப்போ இங்கே வரும்போது இன்றைக்கி சரி சதுர்த்தி போகலான்னு சொல்லி வந்தேன். ரீசெண்டாக வர ஆரம்பிச்சிருக்கேன். நான் நல்ல இது கோயில், கடவுள் இது தரிசனம் நல்லா இருக்கு.
சரி.
ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.
இந்த கோயிலை ஃபஸ்ட் டைம் நான் வந்திருக்கேன். இந்த கோயிலில் ஃபங்க்ஷன்லாம் நடக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதான் இந்த விநாயகர் பார்த்து தான் பார்க்க வந்திருக்கேன். ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
சாமி பாத்துறீங்களா சார்?
ஆ, சாமி பார்த்துட்டு
இந்த கோவிலுக்கு இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
ஆ, வந்திருக்கேன், முன்னாடி வந்திருக்கேன்.
இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி வேற, எப்படி இருக்கு கோவில்ல?
செமையா இருக்கு.
Happy Vinayagar Chaturthi.
Happy Vinayagar Chaturthi.
Happy Vinayagar Chaturthi.
கோவிலுக்கு வந்தாச்சு, சாமி கும்பிட்டு முடித்தாச்சு. பக்தர்கள் கிட்டையும் இந்த கோவில் எப்படி உருவாச்சு அப்படின்றத கேட்டு தெரிஞ்சாச்சு. அடுத்து என்னதுங்க, பிரசாதம் தான். வாங்க போலாம், வாங்கலாம்.
எப்படி இருக்கு பிரசாதம் வாங்கிட்டு எப்படி இருக்கு?
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன் எப்படி இருக்குதுன்னு. பிரசாதம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதே மாதிரி இந்த கோவிலும் ரொம்ப அருமையா இருந்துச்சு. கோவிலை பத்தி கோவில்ல இருக்கிறவங்க கிட்டையும் பக்தர்கிட்டையும் கேட்டு நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் கண்டிப்பா இந்த கோவிலுக்கு வரணும்னு நான் ஆசைப்படுறேன். கண்டிப்பா வந்து பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கு. இதே மாதிரி அடுத்த ஒரு கோவில்ல உங்களோட சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிருந்தா சங்கர். நன்றி.